Hello friends, Dinesh Karthik பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சிஎஸ்கேவுக்கு ஆட தயார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையாகவே வந்து சொல்லியிருக்காரு. dinesh karthik வந்து சிஎஸ்கேவுக்கு ஆடணும் அப்படிங்கிறது அவருடைய கனவு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழர்களோட கனவு அப்படின்னே வந்து சொல்லலாம். இதற்கு முன்னாடி வந்து ஒரு பேட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிஎஸ்கேவுக்கு ஆடுறதுக்கு வந்து விருப்பப்படுறீங்களா அப்படின்னு கேட்டப்ப எனக்கு இல்லைங்க, எந்த தமிழ்நாட்டு பிளேயருக்கு தான் அந்த ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கும், ஸோ அது மாதிரி வந்து ஆடணும்னு எப்போ எப்போ நான் வந்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஆல்ரெடியே dinesh karthik வந்து சொன்னார். அதே மாதிரி நிறைய ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து dinesh karthik வந்து ஆடிட்டாரு. ஆனால் ஒரு முறை கூட எல்லோ ஜெர்சியில் தினேஷ் கார்த்திகை நம்ம வந்து பார்க்கவே முடியலை இந்த ஐபிஎல் சீசனில். அதுலேயும் இந்த சீசன் முடிஞ்ச பிறகு ஆர்சிபியோட அவ்வளோதான், என்னுடைய cricket ஏ இனிமேல் ஐபிஎல்லே வேணாம், நான் வந்து ஓய்வை வாங்கிட்டு திரும்ப கமெண்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி டிகே ஆல்ரெடியே வந்து சொல்லிட்டாரு. ஆனாலுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் சில இன்னிங்ஸ் வந்து சூப்பராக ஆடினார். அவருடைய மும்பைக்கு எதிராக அவருடைய அதிரடியை பார்த்துட்டு இதே மாதிரி ஆடினா வேர்ல்டு கப்பில் உனக்கு சான்ஸ் தரேன் அப்படிங்களா அப்படின்லாம் கூட வந்து rohit sharmaவே வந்து சொன்னார். அந்த மாதிரி சில சூப்பரான இன்னிங்ஸ் வந்து dinesh karthik இந்த சீசனில் வந்து ஆடி இருந்தார். அப்படிப்பட்ட dinesh karthik பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சிஎஸ்கேவுக்கு எப்படி வர போறாருன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்காரு. அதாவது வந்து இப்போ இந்த சீசனோட டிகே வந்து ஓய்வு வாங்க போறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி சூழலில் ருத்ராஜ் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு அடுத்து வந்து விளையாட வரீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ருத்ராஜ் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருந்தாரு. அதற்கு வந்து dinesh karthik வந்து தாராளமாக வரேன் கேப்டன், சொல்லுங்க எந்த ரோல் எனக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இதோட அர்த்தம் என்னன்னா நான் வந்து சிஎஸ்கேவுக்கு ஆடுறதுக்கு வந்து தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் டிகே வந்து சொல்லியிருக்காரு. சடனாக வந்து ருத்ராஜ் வந்து இந்த மாதிரி கேட்ட உடனே அநேகமாக அடுத்த சீசனில் வந்து ஒருவேளை தோனி ஆடலை அப்படின்னா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக dinesh karthik ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த சீசன் முடிஞ்ச பிறகு மெகா ஆக்ஷன் வந்து நடக்க போகுது. அதில் வந்து டிகேவை கண்டிப்பாக வந்து ஆர்சிபி வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்போ சிஎஸ்கே வந்து ஆர்சி ஆர்சிபி கிட்ட இருந்து டிகே வந்து வாங்குவதற்கு வந்து தயாராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் ருத்ராஜ் கேட்டதன் மூலமாக நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. நன்றி.